ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், meghamalai அடிவாரம் வந்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது கிளைமேட். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னா செமையாக கூலிங்காக கிளைமேட் வந்து அப்படியே இங்கே பாருங்க, பாதையை பாருங்க, செமையாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மழை தான் பாருங்க. மலை அடிவாரத்தில் இருக்கு. நம்ம அப்படியே வந்து செமையாக போயிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே ரோடு பாருங்க. ஆனால் அந்த நைட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு கிளைமேட் அப்படியே வந்து. ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், இந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வந்துருச்சு. இங்கே வந்து என்ட்ரி பண்ணணும். நம்ம என்ட்ரி போட்டு வரோம் அப்படியே, சரிங்களா? இங்கெல்லாம் கேமரா அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால கேமரா வச்சுட்டு என்ட்ரி போட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், இப்போ ஏற ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிச்சு. வண்டியில் ஏசிலாம் ஆஃப் பண்ணிச்சு. இங்கே பாருங்க, ஒருத்தர் ஓடிட்டு இருக்காரு பயங்கரமாக. பாருங்க, செமையாக இருக்கு வியூலாம். அப்படியே வந்து எப்படி போயிட்டு இருப்பாங்க. ரோடெல்லாம் நீட்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது. அப்படியே நம்ம மூவ் ஆகிட்டே இருக்கோம், சரிங்களா? மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஹேர்பின் பண்ணுங்க பாருங்க. இப்போ வந்து ரெண்டாவது ஹேர்பின் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். வியூ பாருங்க, செமையாக இருக்குது. அப்படியே இது பதினாலு ஹேர்பின் முடிஞ்சிருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளைமேட்டாக மாறுது இங்கே வந்தோன்னா. அது பார்த்தீங்கன்னா எல்லாம் செங்குத்தாக ஏறுது ரோடு பார்த்தீங்கன்னா. அப்படியே பாருங்கள், நல்லா ஸ்லோப்பாக ஏறுது. மேலே பாருங்கள், அப்படியே பயங்கர பனிமூட்டமாக இருக்குது. செமையாக இருக்குது வந்து உண்மையிலே. பாருங்க, அப்படியே வேறு லெவலில் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளைமேட்லாம் மாறுது அப்படியே செமையாக. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், வந்தாச்சு நம்ம. இதெல்லாம் பார்த்தா தமிழன் தங்கும் விடுதி. இதுவுமே ஒரு காட்டேஜ் தான் உங்களுக்கு. ரொம்ப சீப்பாக கிடைக்கும் இங்கே வந்து உங்களுக்கு. வாங்க அப்படியே இன்னும் நம்ம போ கொஞ்சம் தூரம் போகணும் தங்குற இடத்துக்கு. அப்படியே மூவ் ஆகிட்டே பாருங்க. இங்கே வந்து பாருங்க, கிளைமேட் செமையாக மாறிடுச்சு. அப்படியே அப்படியே வெளியில காட்டுறோம் பாருங்க. அப்படியே எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட், வேற லெவலில் இருக்கு கிளைமேட். அப்படியே இங்கே வந்து பாருங்க, செமையாக இருக்குது. பள்ளத்தை பாருங்க, அப்படியே மேலே பார்த்தீங்களா மேகம்லாம் அப்படியே போகுது. அப்படியே பாருங்க, அப்படியே இங்கே ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்காங்க பாத்தீங்க. செம்ம கிளைமேட் பயங்கரமாக இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, கவுன் பஸ்லாம் வந்துட்டு இருக்கு. சின்னமனூர் தேனி போகிற பஸ்ஸுங்க இது. பயங்கரமாக இருக்குது அப்படியே. வாவ், ஃபுல்லாக எஸ்டேட்டுங்க. இதுக்குள்ளே தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். பட்டு என்ன உள்ளே போயிட்டு ரவுண்டு போயிட்டு ரவுண்ட் போய் கிளம்புறோம். இப்போ கொஞ்சம் நேரத்தை கிளம்பிடுவோம். இப்போ உள்ளே போயிட்டு ஜாலியாக ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம் போயிட்டு. பயங்கரமாக கிளைமேட் அப்படியே இங்கே வந்து வேறு லெவலில் இருக்குது. லைட்டாக மழை தூருது, அப்படியே சாரல் செமையாக இருக்குது உண்மையிலே. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, இது மாதிரி பச்சை பசேன்னு இருக்காது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே பச்சை பசேன்னு பயங்கரமாக இருக்குது பாருங்கள். சுற்றிலும் அப்படி தான் இருக்குது. மேகம்லாம் மோதுது பார்த்தீங்களா? அடே இதான் meghamalai, சரிங்களா? சரி, நம்ம போய் வண்டியில் ஏறுவோம். அப்படியே அந்த ஹைவேஸ் டேம் அது மாதிரி போயிட்டு வருவோம். ரவுண்ட் அடிச்சுட்டு போயிட்டு அப்படியே அதுக்குள்ளே பாருங்க, பின்னாடி ஒருத்தன் ஹார்ன் அடிக்கிறான் பாருங்க.
பார்த்தீங்கன்னா மழை தூர ஆரம்பிச்சிச்சுங்க அப்படியே. அதனால் சரி நம்ம வண்டியில் ஏறிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எப்பொழுதுமே அடிக்கடி மழை பெஞ்சிட்டே இருக்கும். மழை பெய்யும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுரும் மழை பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து இங்கே டூரிஸ்ட் பிளேஸாக சுற்றி பார்க்கலாம் ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. அந்த வியூ நல்லா நல்லா சூப்பரான வியூ கிடைக்கும். இயற்கையை அழகாக பார்த்து ரசிக்கலாம் உங்களுக்கு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் கம்மிங்க உங்களுக்கு. வா வாகனங்கள்லாம் ரொம்ப கம்மியாக தான் வரும். இங்கே வந்து கூட்டமும் கம்மியாக இருக்கும். எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த சம்மரு மற்ற இது சமயத்தில் பார்த்திங்கன்னா கொடைக்கானல் ஊட்டி தான் போவாங்க. இங்கே வந்து கூட்டம் கம்மி தான் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியானால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கு செக் செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு செக் போஸ்ட் க்ளோஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ உள்ளே வந்தாலும் சரி வெளியே போனாலுமே இங்கே அங்கே செக் போஸ்ட்டில் என்ட்ரி போட்டு தான் நம்ம போகணும். அதே மாதிரி இங்கே தங்குறதுக்குலாம் ரொம்ப பெரிய ரெசார்ட்டு, சூப்பரான ரெசார்ட்டு, ப்ளே ஏரியா அது மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது உங்களுக்கு. ஜஸ்ட்டு வந்தோம்னா நல்லா ஒரு கிளைமேட் என்ஜாய் பண்ணலாம். ஒரு பொல்யூஷன் இல்லாமல் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். முக்கால்வாசி இங்கே நிறைய பேர் வந்து தங்க மாட்டாங்க, ரொம்ப ரேராக தான் தங்குவாங்க. அதே மாதிரி இங்கே நம்ம நினச்ச மாதிரிலாம் ஃபுட்டுலாம் கிடைக்காது. ஒன்லி லிமிட்டடு தான், கடையே கிடையாது. ஒன்று ரெண்டு கடை தான் இருக்கும். அது பார்த்திங்கன்னா டீ, ஸ்நாக்ஸு, காஃபி அது மாதிரி தான் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தது உங்களுக்கு வந்து ஏதாச்சும் நான்வெஜ்லாம் வேணும்னா நீங்கள் கீழே இருந்தால் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆமாம், அப்படிலாம் நீங்கள் முன்னாடியே சொன்னால் தான் அவங்க சமைச்சு கொடுப்பாங்க உங்களுக்கு.
வண்டி எடுத்து கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா செம மழைங்க, பயங்கர மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா. இது இது பார்த்தீங்கன்னா ஹைவேஸ் டேம் வந்திருக்கும் அப்படியே இங்கே இப்போ வந்து. அதுக்கு முன்னாடி இப்போ தான் கிராஸ் பண்ணி இப்படி போனோம். இப்போ ஹைவேஸ் டேமு அந்த ஜேபி படம் எடுத்தாங்க ஷூட்டிங்கு, அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கெல்லாம் மழை பெஞ்சிச்சு. அதனால் வண்டி எங்கே நிப்பாட்டி இறங்கி இறங்கல, கீழே இறங்காம அப்படியே திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், செமையாக இருக்குது கிளைமேட்டு உண்மையிலே. This is dam, highways டேம்பாங்க. இந்த பைப் லைன்லாம் இந்த இடத்துல போது காட்டுறேன் உங்களுக்கு. ஆனால் கிளைமேட் பாருங்கள், மிஸ்ட்டு பாருங்கள், அப்படியே செமையாக இருக்குது. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை தான் ஆகுது டைம் வந்து. இப்போ வந்து செம மிஸ்ட்டாக இருக்குது பயங்கரமாக. அப்படியே மேலே பாருங்கள், போர்டெல்லாம் போட்டிருக்காங்க. குமுளி தேனி போகிற ரூட்லாம் போட்டிருக்காங்க மேலே. இங்கே பாருங்கள், இந்த டேம்லேருந்து பைப் லைனில் ஏதோ போயிட்டுருக்கு, தண்ணி தண்ணி நினைக்கிறேன், அதான் போயிட்டுருக்கு டேம்லேருந்து. நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் இறங்கி வந்தோம். அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வந்துட்டு சும்மா நான் ஜஸ்ட் வாக் வந்தேன். அப்படியே இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து ஹோட்டல் ஒன்று இருக்குது, பேச்சியம்மாள் ஹோட்டல்னு. அங்கே டீ சாப்பிட போகிறோம் அப்படியே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் தாங்க பேச்சியம்மாள் ஹோட்டல்னு. இந்த கடை தான், வேறு எதுவும் கடை கிடையாது இங்கே. நம்ம அப்படியே உள்ளே போவோம். அப்படியே இந்த ஹோட்டலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து டின்னரு, மதியம் லஞ்சு, காலை பிரேக்ஃபாஸ்ட்லாம் கிடைக்கும். நம்ம இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி அஞ்சரை ஆச்சுல, அதனால் டீ சாப்பிட வந்திருக்கோம். வர்க்கி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வர்க்கி பிஸ்கட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம டீ சாப்பிடுவோம், ஓகேங்களா? நல்லா வந்து கிளைமேட் செம்மையாக கூலிங்காக இருக்குங்க. இங்கே வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா டீயை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கோம் நம்ம. அப்படியே நல்லா இருக்குது செம்மையாக குடிக்கிறதுக்கு. இந்த ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் தான் இருக்குது. அது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு உணவகம்னு அது ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நடுவில் இது ஒன்று இருக்குது, வேறு கடையே கிடையாது. ஆனால் நைட் நம்ம டின்னர் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துல சொல்லியிருக்கோம், அங்கே சமைச்சு சாப்பிடுவோம், சரிங்களா? இப்போ கிளைமேட் வந்து பயங்கரமாக மாறிக்கிட்டு இருக்குது. அப்படியே பாருங்கள், இருட்டிட்டு இருக்குது அப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக. நம்ம போயிட்டு அப்படியே கிளம்பி ரூமை செக்இன் பண்ணுறோம். அது தனி வீடியோ போடுறேன், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். Okay friends, bye.